அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் உடைய Star Super Surplus Floater Insurance Policy. அதாவது பாலிசியை பொறுத்தளவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் நான் வந்து பாலிசி இருக்கேன், எங்கள் கம்பெனியில் வந்து குரூப் பாலிசி இருக்குது, எங்கள் கம்பெனியில் வந்து பாலிசி கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃப்ளோட்டர் சர்ப்ளஸ் சூப்பர் பாலிசி என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு செஞ்சு தருது அப்படின்றத இதில் பார்க்கலாம். ஏன்னா இப்போ குரூப் பாலிசி அப்படின்னா சில சமயங்களில் 3 லட்ச ரூபா வரை தான் உங்களுக்கு கவரேஜ் வரும், அதுக்கு மேலே கவரேஜ் கொடுக்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் பேரண்ட்ஸ் யாராவது ஒரு ஆளுக்கு யூஸ் பண்ணிட்டா இன்னொரு ஆளுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இந்த சூப்பர் சர்ப்ளஸ் பாலிசியை நம்ம எடுக்கும் பொழுது எப்படியெல்லாம் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய மருத்துவ செலவுகளை ஈடு செய்ய முடியும் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு கொஞ்சம் யார் யாரெல்லாம் உள்ள எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 65 வயசுக்குள்ளே என்ன செய்யலாம், இந்த பாலிசியை கொடுக்கலாம். சில்ட்ரனாக இருந்தால் 91 நாள்லேருந்து 25 வயசு வரையும் இந்த பாலிசியில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். ஸோ மெடிக்கல் ஸ்கிரீனிங் டெஸ்ட் அப்படின்றது ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் சொல்கிறதையே வாக்கு மூலமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ பாலிசி 1 இயர் 2 இயர் 2 இயருக்கும் சேர்த்துமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ப்ரீமியம் கட்டிக்கலாம். ஸோ கட்டும் பொழுது உங்களுக்கு ஒரு 5% என்ன செய்கிறாங்க, டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஃபேமிலியாக எடுத்துக்கலாம். ஃபேமிலி அவைலபிலிட்டிஸ் இதில் வந்து ரெண்டு விதமான திட்டங்கள் இருக்குது. ஒன்று வந்து கோல்டன் பிளான் இருக்குது, இன்னொன்று வந்து சில்வர் பிளான் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் என்ன இருக்குது, இப்போ கோல்டன் பிளான் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஏசி ரூம் கொடுத்துட்றாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, சில்வர் பிளான் எடுக்கிறீங்க அப்படின்னா, இந்த ஒரு நிமிஷம். ஸோ இதான் இங்கே தான் இருக்குது சில்வர் பிளான். ஸோ சில்வர் பிளானை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 4 ரூபா வர்ற அளவுக்கு தான் எக்ஸ்பென்ஸ் வந்து அந்த ரூம் ரெண்ட் எல்லாமே நர்சிங் அந்த எல்லா எக்ஸ்பென்ஸையும் சேர்த்து ஒரு நாளைக்கு 4 ரூபா மட்டும்தான் அப்ளிகபிள் கிடைக்கும். பட் இங்கே வந்து சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஏசி ரூம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் பிளான்ல கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கும்போது அதற்குரிய ப்ரீமியமும் என்ன செய்யணும், கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பட் சில்வர் பிளான்னா அந்த அளவுக்கு என்ன செய்யாது, இருக்காது. ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, சில்வர் கோல்டு அப்படின்னா மெயினான டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து முக்கியமானது சரி. ஸோ வெயிட்டிங் பீரியட் எல்லாத்துக்குமே 30 டேஸ் தான். ஸோ இதில் வந்து முக்கியமாக சில்வர் அண்ட் கோல்டு பிளானுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் இந்த இருக்குங்களா. சில்வர் பிளான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஆல்ரெடி டிசீஸ் இருந்துச்சு அப்படின்னா 36 மாதம் என்ன செய்யும், வெயிட்டிங் பீரியட் கொடுப்பாங்க. இது கோல்டு பிளான்னா 12 மாதம் தான் கொடுப்பாங்க. இப்போ சில்வர் பிளான்ல வந்து கண்டினியூஸ் கவரேஜ் வித்தவுட் பிரேக் வந்து 36 மாதம் போகும். கோல்டு பிளானுக்கு வந்து 12 மாதம் மட்டும்தான் வித்தவுட் பிரேக் இல்லாமல் இருக்கும். ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள், சில்வர் கோல்டு அப்படின்றது. ஏன்னா கோல்டுக்கு வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்கும், சில்வருக்கு ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா டிடெக்டபிள்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு ஒரு செலவு வருது, மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் செலவு நம்மளுக்கு. அந்த செலவு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபா செலவு வருதுன்னு வைங்க. நீங்கள் ஆல்ரெடி குரூப் பாலிசி போட்டிருக்கீங்க. அது போக நம்ம கிட்ட Star Health insurance surplus policy ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு கோல்டன் பிளான்ல எடுத்திருக்கீங்க. ஒரு 5 லட்ச ரூபா செலவு வருது. குரூப் இன்சூரன்ஸ் மூலியமா ஒரு 3 லட்ச ரூபா தான் கிளைம் ஆகுது. மீதி இருக்கக்கூடிய அந்த 2 லட்ச ரூபா என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய super surplus Star Health insurance வந்து கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். இதுதான் வந்து முக்கியமானது. அப்போ இதுக்கு வந்து நார்மலாக நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறீங்களோ அதை விட என்ன செய்யும், இங்கே வந்து ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது என்னன்றதை இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து சூப்பர் சர்ப்ளஸ் பாலிசி. இது ஃப்ளோட்டர் டைப்பில் எடுத்திருக்கோம். ஸோ கோல்டு பிளான் பார்த்தீங்க அப்படின்னா டிடக்டபிள் 3 lakhs. மொத்தம் உங்களுக்கு சம் இன்சூர் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா. நீங்கள் 10 லட்ச ரூபா அந்த இயரில் நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். இதில் 3 லட்ச ரூபா வரையும் செலவு வந்து உங்களுடைய பொறுப்பு. அதான் குரூப் இன்சூரன்ஸ் வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்கல்ல, இல்லை வேற ஒரு நிறுவனத்தில் ஏதாவது ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு பாலிசி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அந்த பாலிசி என்ன செய்யணும், அதை மூலியமா ஈடுகட்டிக்கணும் அந்த செலவுகளை 3 லட்ச ரூபா வர வரையும். 3 லட்சத்தை தாண்டும் பொழுது நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய சூப்பர் சர்ப்ளஸ் இன்சூரன்ஸ் பாலிசி மூலியமா அந்த ஆண்டுல எத்தனை அந்த 10 லட்ச ரூபா வரையும் நீங்கள் என்ன செய்யலாம், கிளைம் பண்ணிக்கலாம். 1 இயர் டேர்ம் போட்டிருக்கோம். ஏஜ் பேண்ட் பார்த்தீங்கன்னா 36லேருந்து 45 வயசு இருக்கக்கூடிய எல்டருக்கு இந்த பிளானு. அவங்க குடும்பத்தில் மொத்தம் 2 அடல்ட், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அந்த 3 சில்ட்ரன் வரையும் இதில் வந்து கவரேஜ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அவர் ப்ரீமியம் எவ்வளோ, இது கோல்டு பிளான்னால அவருடைய ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா 7,959 ரூபா மட்டும்தான் என்ன செய்யறாரு அவர் இந்த பாலிசிக்கு வந்து கட்டுறாரு. இது நீங்கள் நார்மலாக மற்ற பாலிசியில் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது சூப்பர் சர்ப்ளஸ் பாலிசியுடைய சில்வர் பிளான். அது கோல்டு, இது சில்வரு. ஸோ இதுலேயே அதே தான் கண்டிஷன் வந்து 3 லட்ச ரூபா தான் டிடெக்டிவ், சம்மர்ஷீல்டு 10 லட்ச ரூபா தான். பாலிசி டேர்ம் வந்து 1 லட்ச ரூபா, சேம் ஏஜ் பேண்டு தான். மெம்பரும் அதே மெம்பர் தான். ஆனால் இதில் வந்து எவ்வளோ கட்டுறாங்க பார்த்தீங்கன்னா 2,596. ஸோ நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன இருக்கும், உங்களுடைய பெனிஃபிட் இருக்கும். ஸோ கிளைம் எல்லாமே சேம் தான். பட் இதில் வந்து கிளைம் அதிகமாக கிடைக்கும், அதில் கிளைம் கம்மியாக கிடைக்கும். அதில் சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஏசி ரூம் இருக்குது. இதில் மேக்ஸிமமே ஒரு நாளைக்கு 4 ரூபா எல்லா சார்ஜும் அலவன்ஸும் சேர்த்து பர் டேக்கு அவ்வளோதான் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த சில்வருக்கும் கோல்டுக்கும் உள்ள டிஃப்ரென்சியேஷன்ஸ். நீங்கள் டிடக்டபிளை மட்டும் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளில் முதல்ல வரக்கூடிய 3 லட்ச ரூபாயை நீங்கள் எந்த இன்சூரன்ஸ் முன்னாடி போட்டிருக்கீங்களோ, உங்கள் குரூப் இன்சூரன்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு செல்ஃப் இன்சூரன்ஸாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது அதர் கம்பெனி இன்சூரன்ஸ் கூட நீங்கள் வச்சிருக்கலாம், அதில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் வந்து சர்ப்ளஸ் பாலிசி நம்ம ஸ்டார் ஹெல்த்தில் இருக்கும்பொழுது அது வந்து 3ல இருந்து 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வரக்கூடிய செலவுகளை ஈடு செய்வதற்காக இந்த திட்டத்தை நம்ம என்ன செய்யறோம், தேர்வு செய்கிறோம். இதில் வந்து 2 திட்டம் இருக்குது. ஒன்று சில்வர் பிளான், அதற்கு 2,596 ரூபா ப்ரீமியம். இன்னொன்று கோல்டு பிளான், அதுக்கு 7,956 ரூபா ப்ரீமியம். ஸோ இதுதான் வந்து சர்ப்ளஸ் பாலிசியுடைய டிஃப்ரென்சியேஷன். வேற உங்களுக்கு இந்த தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா ஆடு டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப்ல என்னுடைய மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதில் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருவோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாலிசிகளை ஸ்டார் ஹெல்த்லேருந்து வெறும் ஃபோன் பண்ணியே பாலிசி எடுத்துடுறாங்க. ஸோ அதனால் பாலிசி இவர்கிட்ட எடுக்கணும் அவர்கிட்ட எடுக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தாராளமாக உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய முகவர்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா என்னுடைய நம்பரில் கான்டாக்ட் பண்ணால் கூட பாலிசி என்ன செஞ்சிருவோம், நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். நல்ல பாலிசிகள், உங்கள் தேவைகள் என்ன அறிந்து அந்த பாலிசிகளை என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். ஸோ அதனால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு நல்ல பாலிசிகள் திட்டத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் நிறைய போட்டிருக்கு, அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.